வருகின்ற ஆபத்துல தப்பிக்கணும். என்னத்தை இறைவனை நாடுங்க. இடது கை சைடே போங்க. செல்போனை ஆஃப் பண்ணுங்க. இறைவா நீ தான் எனக்கு நல்ல வழி கொடுங்கன்னு சொல்லுங்க. ஐயா இடது கை சைடு வாங்க. இந்த கோட்டுக்கு எங்கிட்டு போகாதீங்க. அண்ணா, இடது சைடு வாங்கப்பா, இப்படி வாங்கப்பா, சேர்ந்து வாங்கப்பா. எத்தனை போலீஸ் போட்டாலும் பாதுகாக்க முடியாது. நமக்கு நாமே பாதுகாக்கணும். நாம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு தட்டை ஓரமா போடணும். இறைவனே நாடுங்க. இறைவு பக்கமே போங்க, இடது பக்கமே போங்க, இடது பக்கமே போங்க. அப்படியே ஐயா இடது பக்கம் வாங்க, இந்த சைடு வாங்க. இதை மீறி போகாதீங்க ஐயா. வாங்க ஐயா, இந்த பக்கம் வாங்க. தயவு பண்ணி சொல்றேன், இப்படி வாங்க. ஒரு பக்கமா போய் பழக்கம் பண்ணுங்க, ஒரு பக்கமா வாங்க. யாரு இருக்கிற வரைக்கும் இவ்வளவு காலம் அன்பே சிவம் சொல்லிட்டு போங்க. செல்போனை பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா செல்போன் வாழ்க்கை தான் வாழ முடியும். ஒரு வண்டியில ரெண்டு பேர் போகலாம், பத்து பேர் போனா என்ன ஆகும்? கூட்டத்தோட குடும்பத்தோட காலையில எல்லாம் உழுக வேணாம். அண்ணாமலைக்கு மிஞ்சின எவனும் கிடையாது, என் முருகனுக்கு மிஞ்சின யாரும் கிடையாது. நேரா போய்கிட்டே இருங்க. இறைவனை நாடி போங்க, ஒருத்தர் ஒருத்தர் தொடாதீங்க. ஐயா காலையில எல்லாம் உழுக வேண்டாம், தொடாம போங்க. இறைவா அண்ணாமலைக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகான்னு போடுங்க. செல்லா பண்ணிட்டு வாங்கப்பா. நீங்க எதுக்கு வர்றீங்க? இங்க பாருங்க, எல்லாம் செல்போன் தான். தண்ணி குடிச்ச பாட்டில குப்பையில போட்டுறணுமா, பாதையில போடாதீங்க, டப்பால போடணும். இடது பக்கமா வாங்கம்மா. அம்மா செல்போனை ஆஃப் பண்ணிட்டு போங்க கண்ணு. பயங்கரமான ஆபத்து வருது, எச்சரிக்கையா சொல்றேன். செல்போன் ஆஃப் பண்ணி இறைவனை நாடி வேற எதுவும் தொடக்கூடாது. வந்தது வேஸ்டா போயிடும். செல்போனை தூக்கி உள்ள போடுங்க.